ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெருசாக ஒன்றும் வைக்கல. பூண்டு குழம்பு வச்சுட்டு அப்படியே அரைக்கீரை இருந்ததை பொரிச்சு விட்டுட்டேன். பூண்டு குழம்பு உங்களுக்கு வேணும்னாக்கா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அப்படியே கடலை வாங்கிட்டு வந்தது ஒரு வாரமாக கடந்துச்சு. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு குக்கரில் சேர்த்து 2 விசில் போல் விட்டு எடுத்திங்கனாக்கா சூப்பராக ரெடியாகி வந்துடும். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு லீவ் விட்டாச்சு, ஸ்நாக்ஸுக்காக தான் ரெடி பண்ணியிருந்தேன். அப்படியே கிராசரிஸ்லாம் வாங்கி கொஞ்ச நாளாக ஆயிடுச்சு, எடுத்து ஸ்டோர் பண்ணாமே இருந்துச்சுன்னு ஸ்டோர் பண்ணலான்னு ஸ்டோரேஜ் பாக்ஸை பார்த்தாக்கா ஒரே எண்ணெய் பிசுக்காக இருந்துச்சு. சரின்னு சொல்லிவிட்டு அதை சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணி கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணுவோன்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். கழுவிட்டு வெயிலில் கொண்டு போய் காய வச்சுட்டு பழசெல்லாம் எடுத்துட்டு நல்லா அந்த இடத்த க்ளீன் பண்ணி விட்டுட்டு திருப்பி காஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். அப்படியே உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு எப்போ லீவ் விடுவாங்கன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட்.